நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இனிமேல் நம்ம மல்லி இருக்காங்களா அவங்க இருந்துன்னு எப்பவுமே எல்லார் காலையும் விழுந்துகிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் ஜெயிலில் தான் இருந்தாகணும். அந்த மாதிரி ஒரு பக்கம் சீரியலில் கொண்டு போயின்னு இருக்காரு நம்ம டைரக்டர். என்னடா இது, கொஞ்சம் கூட பாவம் புண்ணியமே இது இல்லையாங்க. எப்போ பார்த்தாலும் மல்லியை கதற கதற அள வச்சுனே இருக்காங்க. இதெல்லாம் பாவமாக இருக்க பார்க்கறதுக்கு. நம்ம தேவசேனா தான் ஏதோ இப்போ வந்ததுனால கொஞ்சம் நல்லபடியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸெல்லாம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி போயின்னு இருக்காங்க. அவங்கள மாதிரி ஒரு டேலண்டான கேள் வந்ததுனால ஓகே, அப்படி வராமல் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நம்ம மல்லியோட நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போதே தலையெல்லாம் சுற்றுது ஒரு பக்கம். மறுபக்கம் நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்களோட பாட்டி, அவங்கள போய் பார்த்தா கொஞ்சம் விஷயமெல்லாம் நல்லா கேதர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களும் வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் நிற்பாங்க. ஏன்னா விஜய் மேலே அவங்க உயிரே வச்சுன்னு இருக்காங்க. என்ன தான் அந்த கேடுகெட்ட ரஞ்சிதமோ ராஜேஸ்வரியும் இந்த வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருந்தாலும் அந்த பாட்டி நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே புருடாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து சொத்து சொத்து, இந்த சொத்து ஆட்டே போகிறது தான் அவங்களோட வேலை. இப்போ அந்த சொத்து வந்து நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி கிடச்சிச்சுல, அது வெறும் சந்தோஷம். என்னாலலாம் வந்து சொல்ல முடியாது. அவன் என்ன ஆனால் எனக்கு என்ன, என்னெல்லாம் ஒரு ஆளை மதிச்சேன்னா போயும் போய் உனக்காக என்னை அசிங்கப்படுத்தி அப்போ ஊட்ட விட்டு அனுப்பிச்சால அவன் ஜெயிலில் இருந்து செத்தானா இருந்தானா எனக்கு என்னடி, நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம மல்லி காலில் விழுந்த ஒரு பக்கம் ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீராக வருது. என்னடா இந்த அளவுக்கு அழுறாங்களே, கொஞ்சம் மன மனசு இறங்கலாம்ல, கொஞ்சம் மன ஆறுதலாக ஏதோ ஒன்று பேசலாம்ல, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் இரிட்டேட் ஆகுதுங்க. என்னங்க பண்ணுறது, நடக்கிறது தான் நடக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு நாம போய் அங்கே இடத்துல நின்றா மட்டும் எதனா மாறவா போகுது? போகிறதெல்லாம் போகட்டும், அதெல்லாம் விட்டுறலாம். அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் நம்ம யோசிச்சாகணும். சரி, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் ஒரு பக்கம் வரிசையாக போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து பயத்தில் இருக்கார் ஒரு பக்கம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா பக்கு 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 பக்குன்னு இருக்கிறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து ஈஸியாக க்ளோஸ் பண்ணுவாங்க, சால்வ் பண்ணுவாங்க நம்ம தேவசேனா. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேவசேனா கிட்ட இப்போ எல்லா ஆதாரமும் இருக்குது. அது மட்டும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டும் பத்திரமா இப்போ இருக்குது. அதில் வந்து இது வந்து கொலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டிருக்கு. அதனால் அதுவும் இப்போ பிரச்சனை இல்லை, எல்லாமே சாதகமாக இருக்குது. இதுக்கு மேலே என்னடா வேணும், ஒன்றுமே பண்ண முடியாதா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊருக்கு பார்த்தீங்களா அப்படியே சும்மா புயல் மாதிரி மழை ஒரு பக்கம் வெறித்தனமாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மழையில் மாட்டினோமா அவ்வளோதான், நம்மளால அடிச்சுன்னு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேக வெடிப்பெல்லாம் ஏற்படுதுங்க. நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஏலகிரி மலை பக்கம் மேக வெடிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த மழை நமக்காக தான் இப்போ வரும்னு சொல்லிட்டு நாம காத்துன்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் எந்த பக்கம் எல்லா பக்கம் தான் மழை பெய்யுது. ஆனால் எந்த மழையும் நம்ம பக்கம் வரல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லகுண்டா பஞ்சாயத்து ஒரு பாவமான பஞ்சாயத்து. அதனால் நம்ம பக்கம் மழையே வரமாட்டேங்குது. என்னடா கொடுமை இது, இங்கே பெய்யுது அங்கே பெய்யுது எல்லா பக்கம் பெய்யுது, சுற்றி சுற்றி பெய்யுது தவிர சென்டரில் பெய்ய மாட்டேங்குது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க. அது போல் மழை நைட்டுக்கான மூர்க்கு வந்துடும் சொல்லிட்டு ஒரு ஆறுதலில் மனசை தேத்திக்கிட்டு இருக்கோம். பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. வார்த்தையிலே அசந்து போகிற அளவுக்கு செம்மையான வேலையை செஞ்சு விட்டார். இப்போ ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் போயிட்டு விஜய் கிட்ட பேசுகிற, இதோ பார்பா விஜய், நீ ஒரேடியாக வெண்பாவை என் கூட அமுச்சு வச்சுறேன்னு சொல்லு, இந்த கேஸ்லேருந்து உன்னை வெளியே எடுத்துறேன். டே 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 சொட்டை, நீ தோத்துருவ, பயம் கிளம்பிருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லு, அதுக்காக என்கிட்ட வந்து பேசுகிற. நீ இங்கே பாரு, நான் ஜெயிலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வெண்பா மல்லி கூட பத்திரமா இருந்தால் போதும், மற்றபடி எனக்கு எந்த ஆசையும் இல்லை. மல்லி கூட பத்திரமா இருந்துருவால. டேய் நான்லாம் பணக்காரன்டா, இப்படி இப்படி சொட்டை போட்டேன்னா போட்டு தள்ளுறதுக்கு கடத்துறதுக்கு எத்தனை பேர் வருவாங்க தெரியுமா? நீ என்னை பற்றி தெரியாமல் என்ன பேசினுக்கிற விஜய், நான் யாருன்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும். என் பொண்ணுக்கு என்ன நிலமை நடந்துச்சு, உன்னை தேவையில்லாமல் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால அதுவும் உனக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட வாழாடுற பார்த்தியா, எல்லாமே நானே செஞ்சுட்டு இப்போ பழிய உன் மேலே போட்டு உன்னை ஒரே ஜெயிலு தள்ளணும்னு நினச்சினுக்கண்ணே. இதுலேயே நீ என்னை பற்றி கெஸ் பண்ணிட்டு பண்ண நினச்சேன், ஆனால் இன்னும் என்னை பற்றி நீ சரியாக புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். வருவேன், திரும்பி என் கைக்கே வருவேன், அப்போ புரியும் என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. யோ அப்போ நீ தான் அதை பண்ணியா? எப்பா சாமி, இந்த சொட்ட மாட்டியன் சரியான ஆளாகிறான் எப்பா. டேய் இத்தனை நாளாக இவன் நல்லவன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா ஓரளவுக்கு நல்லவன்னு இப்போதான் தெரியுது. கேவலத்தில் இருக்கிறதுலே கேவலமான கேவலவாதி அது இவன் தான் சொல்லிட்டு நிஷா சொல்லவே தேவையில்ல, எனக்கு விஜய் மாமா தான் வேணும், விஜய் மாமா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணழகன் பின்னாடி சுற்றுறாங்க ஒரு பக்கம். என்னடா இருக்கு என்னடா இருக்கு ஒன்றும் புரியலையே. எல்லாரும் ஒரு பக்கம் விஜய் விஜய்னு சுற்றுறாங்க, இந்த பக்கம் அஜித் இருக்காங்க, அவரு இருக்காங்க, இவரு இருக்காங்க, யாருமே வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சியில் தான் இருக்குது. சரி பரவாயில்ல, என்ன வேணாலும் நடக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பார்ப்போம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தானே. ஒன்று, நம்ம வீடியோ லைக் பண்ணாத, கமெண்ட் பண்ணாத, ஷேர் பண்ண, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. தரே வைக்கடா.